அனைத்து ராசியினருக்கும் ஆன்மீக சக்தி இருக்கலாம். ஆனால் சில ராசிக்காரர்கள் கடவுளை காணும் அல்லது இறையருளை பெறும் ஆற்றல் கொண்டவர்களாக கூறப்படுகின்றனர். ஜோதிடத்தின் அடிப்படையில் பின்வரும் ராசிக்காரர்கள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு சிறப்பாக கருதப்படுகின்றனர்.
ஒன்று மீனம் பிசேஸ் மிகுந்த ஆன்மீகத்தன்மை கொண்ட ராசி. பக்தி, தியானம், யோகம் போன்றவற்றில் ஈடுபடுவர். சிலருக்கு தெய்வீக தரிசனம் பெறும் பாக்கியம் இருக்கலாம். இரண்டு விருச்சிகம் ஸ்கார்பியோ தியான சக்தி அதிகம். இறை அருளால் தீவிர ஆன்மீக அனுபவங்களை பெறலாம். கனவுகளில் அல்லது தியானத்தில் தெய்வீக அனுபவங்களை அடையலாம்.
மூன்று கடகம் கேன்சர் உணர்வுபூர்வமாக இறை நம்பிக்கை அதிகம். பக்தியில் ஆழ்ந்து இறைவனை உணர முடியும். தெய்வீக கிருபையால் முன்னேறுபவர்கள். நான்கு மகரம் கேப்ரிகார்ன் கட்டுப்பாடு, தன்னம்பிக்கை, ஆன்மீக விருப்பம் கொண்டவர்கள். தீவிரமான தவம், தியானம் செய்து தெய்வீக சக்திகளை அனுபவிக்கலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு கர்ம பலன், முன்செயல் மற்றும் தியான பக்தியின் மூலம் இறை தரிசனம் அல்லது ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஆன்மீக வழியில் செல்ல விரும்பும் எவருக்கும், எந்த ராசியிலும் பிறந்தாலும், கடின முயற்சி, தியானம் மற்றும் பக்தியால் கடவுளை உணரும் அனுபவம் கிடைக்கலாம்.